எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாற்பத்தி ஏழாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கிருஷ்ணன் பிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள்ங்க. அப்பா சூரசேனன், மகன் வாசுதேவர், தர்மசீலரும் தேவகியை திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் சாபத்தால் இந்த மறுபிறவி எடுத்திருக்காங்க. முற்பிறவியில் அவங்களோட பிறப்பை பற்றி பார்ப்போம். பிரம்மனோட மகனாக காசிப முனிவராக பிறந்தார். தேவகி அதிதியாக பிறந்தாங்க. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி ஒரு வேள்வியை நடத்துகிறாங்க. அதுக்கு வருணனோட பசுவை கவர்ந்துக்கிட்டு வந்துட்டாங்க. வருணன் வந்து கேட்டுமே தரலை. பிரம்மாட்ட முறையிட்டு சாபம் கொடுத்துட்டாரு. காசிபரும் அதிதியும் மானிடராக பிறந்து அவங்களோட குழந்தைங்களை பிரிஞ்சு வாடுவாங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாச்சு. பிரம்மா சொல்கிறாரு மகன்கிட்ட, நீ செய்தது தவறு. பூலோகத்தில் யாதவ குலத்தில் பிறப்ப, தேவகியாக அதிதி பிறந்து ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி உங்களுக்கு பிறக்கிற குழந்தை உடனே இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இன்னொரு நிகழ்ச்சி, காசிபர் வந்து தட்சனுடைய இரண்டு மகள்களை கல்யாணம் பண்ணுறாரு. திதி அதிதி ரெண்டு பேர். அதிதிக்கு உடனே குழந்தை பிறக்குது. இந்திரன் பலசாலி திறமசாலி. இப்போ திதிக்கு குழந்தை இல்லை, அதுக்காக விரதம் இருந்து கர்ப்பம் ஆயிட்டாங்க. இந்த கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு அதிதி அழிக்கிறதுக்கு எண்ணம் போடுறாங்க. இப்போ இந்திரன் வந்து உதவி செய்கிற மாதிரி நடித்து அவங்க தூங்குற நேரத்தில் நுட்ப வடிவில் வஜ்ராயுதம் கொண்டு அவங்களோட கருவை ஏழு துண்டுகளாக சிதைக்கிறான். இது அவங்க கண்ணு விழிச்சு தெரிஞ்சிருது ஞான திருஷ்டியில். உடனே சாபம் விட்டுட்டாங்க, நீ பதவி போய் திரிவாய், அதிதி வந்து மானிட பிறவி எடுத்து திருமணம் பண்ணி குழந்தை பிறந்து எல்லாமே கொல்லப்படுவாங்க, அதை பார்த்து நீ துடிப்ப அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாச்சு. இப்போ காசிபர் வராரு, திதியை சமாதானப்படுத்துகிறாரு. குழந்தைக்கு எந்த சேதமும் இல்லை, இந்திரனுக்கு சமமாக மருத்துக்கனாய் பிறப்பான், பலசாலியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏற்கனவே வருணன் சாபம், பிரம்மா சாபம், அதையே அனுபவிக்கணும் அப்படின்னு வருத்தத்தோட சொல்கிறாரு. இப்போ காசிபர் வந்து வாசுதேவனாக பிறந்தாச்சு. அதிதி தேவகியாக பிறந்து கம்சனோட தங்கச்சியாக இருக்காங்க. அண்ணன் கம்சன் ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாரு. அப்போ திருமணம் நடக்கும்போதே அசரீரி கேட்குது வானியில், தேவகியோட எட்டாவது குழந்தை உன்னை கொல்வான் அப்படின்னு ச கேட்குது. உடனே இவன் வாளை எடுத்து கொல்றதுக்கு போகிறான் தேவகியை. வாசுதேவர் சொல்கிறாரு, குழந்தை பிறந்த உடனே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. உடனே ரெண்டு பேர்த்தையும் சிறையில் அடைச்சாச்சு. ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் வாசுதேவர் கொண்டு போய் குழந்தைய ஒப்படைக்கிறாரு. குழந்தைய கம்சன் கல் பாறையில் மோதி இறக்க வைக்கிறான். இப்படியே ஆறு குழந்தை இறந்தாச்சு. ஏழாவதாக கருத்தரிக்குது. அதாவது ஆதிசேஷன் அம்சமாக அந்த கரு இருக்கு. பராசக்தியோட மகிமையா இன்னொரு மனைவி ரோஹிணிக்கு அந்த கர்ப்பத்திலேயே மாற்றியாச்சு.
ஆனால் கம்சன் வந்து கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக இருக்கான். இப்போ எட்டாவது குழந்தையா மகாவிஷ்ணுவே குழந்தையா பிறக்கிறாரு. ஆயர்பாடியில் இருக்கிற நந்தகோபாலன் மனைவி யசோதாவுக்கும் குழந்தை பிறக்குது. இப்போ இந்த ஆண் குழந்தைய அங்கே வச்சுட்டு அந்த பெண் குழந்தைய கொண்டு வந்து தேவகி பக்கத்தில் வச்சாச்சு. கம்சன் வரான். அதே மாதிரியே கொல்றதுக்கு கையில் தூக்கிட்டு போனான். அவங்க கையில் இருந்து விடுபட்டு தெரிச்சு பராசக்தி வடிவமாக வானில காட்சி கொடுக்குறாங்க. கம்சா, என்ன கொல்ல முடியாது, உன்னை கொல்றவன் வேறொரு இடத்துல பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. இப்போ கோவப்படுறான். அந்த நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் அடிக்கிறதுக்கு சட்டம் போடுறான். எல்லா குழந்தையும் அழிச்சாச்சு. ஆனால் ரோஹிணியோட பலராமன், யசோதையோட கண்ணன் ரெண்டு குழந்தைங்களையும் அழிக்க முடியல. கம்சனோட முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு. பலராமனும் கிருஷ்ணனும் வளர்ந்துட்டாங்க. கம்சன் வந்து நினைக்கிறான், தன்னுடைய நாட்டுக்கு மதுராபுரிக்கு அழைக்கலாம் அப்படின்னு அழைக்கிறான். வஞ்சகத்தால் கொல்றதுக்கு முடிவு பண்ணுறான். ஆனால் அவனுடைய எண்ணம் பலிக்கலை, தோல்வி தான் கிடைக்கிது. இப்போ பலரோட முன்னிலையில் கிருஷ்ணர் கம்சனோட முடியை இழுத்து தரையில் மோதி இறந்துட்டான். இப்போ இப்போ பெற்றோர்களில் மீட்கு மீட்டு கம்சனோட தந்தைக்கு முடிசூட்டு விழா நடக்குது. இப்போ கம்சனுடைய மாமனார் பொறாமப்படுறாரு. போர் தொடுத்து அவரும் தோல்வியை கண்டார். இதுதாங்க கிருஷ்ணனோட பிறப்பு சுருக்கமாக. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையோட நாற்பத்தி ஏழாவது நாள். நீங்களும் காலையில் விளக்கேற்றி இந்த நன்மையை அடையிறதுக்கு வேண்டிக்கிறேன்.